வணக்கம், இது உங்கள் PV Astro. ஜாதக கட்டத்தின் கிரகநிலை வைத்தான் உயர்வு தாழ்வு எல்லாமே. நம் ஜாதகத்தில் உயர வேண்டும் என்ற விதிப்பயன் இருந்தால் நிச்சயம் உயர்வடையும். அதே தாழ்வடை தாழ்வடைய வேண்டும் என்ற விதிப்பயனால் நிச்சயம் தாழ்வடைய வேண்டிய சூழ்நிலை தான் ஏற்படும். சரி, இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்கலாம் இருக்கும் அப்படின்னா, ஜாதகத்தில் ஒவ்வொருக்கும் ஒவ்வொரு ஸ்தானங்களுக்கும் ஒவ்வொரு பேர் சொல்லுவோம். இப்போ லக்கணம் இரண்டாம் இடம் தான் தனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம், மூன்றாம் இடம் தான் முயற்சி ஸ்தானம், ஏழாம் இடம் கலஸ்தர ஸ்தானம். அந்த மாதிரி ஒவ்வொரு பாவத்தும் ஒவ்வொரு ஸ்தான பலத்தை சொல்லுவோம். இது மட்டும் இல்லாமல் சில ஸ்தானங்களை பாதத ஸ்தானம்னும் சில ஸ்தானத்தை மாரகஸ்தானமும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இந்த மாரகம் பாததம் அதெல்லாம் என்ன, எதை மீன் பண்ணியிருக்கு எல்லாம்னா, ஒரு ஒரு கெட்ட செயலையும் ஒரு நமக்கு நன்மை தரக்கூடிய செயலை கொடுப்பது தான் இந்த அமைப்பெல்லாம். இந்த ஒரு பாதகஸ்தானமாக இருக்கட்டும் மற்றும் மாரகஸ்தானமாக இருக்கட்டும். ஸோ இந்த மாரகஸ்தானம் அப்படின்றது என்ன அப்படின்னா, மாரகம் அப்படின்னா மரணம் என்பது தான் அதோட பொருள். ஸோ அப்போ இந்த மாரகஸ்தானத்தில் கிரகம் நின்று நடத்தினாலோ அல்லது மாரகாதிபதி தசாபுத்தி நடந்தாலோ அப்போ மரணம் ஏற்படுமா அப்படின்னா நிச்சயமாக அப்படி கிடையாதுங்க. மாரகஸ்தானத்தில் கிரகத்தில் நின்று தசாபுத்தி நடத்தினாலும் அல்லது மாரகாதிபதியே தசையை நடத்தினாலும் அதன் கிரக நிலை, அந்த அந்த கிரகத்தின் வலிமையை பொறுத்தே அவர் நன்மை கொடுக்கணுமா தீமை கொடுக்கணுமான்னு ஒரு கணக்கு இருக்குது. அதை வைத்தான் அவர் எப்படி என்ன செயல்படுவார் அப்படின்றது விஷயம். ஒரு ஜாதகத்தில் மாரகாதிபதி தசை நடக்குது, அப்போ அவருக்கு எதாவது மரணம் வந்துருமா அப்படின்னா அப்படி நிச்சயம் கிடையாது. அந்த கிரகம் நல்ல நிலையில் இருந்தால் அது லக்கணத்துக்கு நல்ல நிலையிலும் ராசிக்கு நல்ல நிலையிலும் அதன் கெதின்னு சொல்லக்கூடிய கிரக சேர்க்கை நல்ல நிலையில நிச்சயமாக ஒன்றும் பண்ணிடாது. ஆனால் அது சரியில்லைன்ற பட்சத்தில் அவருக்கு மரணம் வரணுன்றது அர்த்தம் கிடையாது. அதுக்கேற்ற பிரச்சனைகளை கொடுக்கணும், அவமானப்பட வேண்டிய சூழ்நிலை கொடுக்கும், கண்டத்தை கொடுக்கும், விபத்து கண்டத்தை கொடுக்கும், உடல்நிலை கோளாறுகளை கொடுக்கக்கூடிய அந்த அமைப்பு ஏற்படும். சரிங்களா? ஸோ இதுதான் அந்த இடத்துல விஷயமே. ஸோ அப்போ ஒரு ஜாதக கட்டத்தில் ஒரு மாரகஸ்தானத்தில் கிரகங்கள் நின்றாலோ மாரகாதிபதி தசாபுத்தி நடந்தாலோ அவருக்கு எப்படிப்பட்ட பலனை கொடுக்கும் அப்படின்னா, அந்த கிரகத்தின் வலிமை இழந்திருந்தால் உங்கள் லக்கணத்துக்கு அது அவயோகத்தன்மை கொடுக்க வேண்டிய நற்ப அவயோகத்தன்மை பலன்களை கொடுக்க வேண்டும் என்ற கிரக அமைப்பு இருந்தால் அப்பொழுதுதான் உங்களுக்கு அந்த நன்மை அந்த கெடுபலனை கொடுக்கும். சரிங்களா? சரி, இதை ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஜாதகத்தை வச்சே பார்ப்போம். என்கிட்ட கன்சல்ட் பண்ண ஒருத்தரோட ஜாதகம் தான். ஸோ ஸ்க்ரீனில் அந்த ஜாதகத்தை வருது பாருங்கள். இவர் பிறந்திருப்பது தனுசு லக்கணம். தனுசு லக்கணத்துக்கு லக்கணத்தில் சுக்கிரன், ரெண்டாம் இடத்தில் சனி, குரு மற்றும் சந்திரன், ஆறாம் இடத்தில் ராகு, பன்னெண்டாம் இடத்தில் கேது, ஒன்பதாம் இடத்தில் சூரியன், செவ்வாய் மற்றும் புதன். அட் பிரசன்ட் இது நடைமுறையில் செவ்வாய் தசா புத்தியில் ராகு புத்தி ஓடுது. இது ஒரு குழந்தையோட ஜாதக கட்டம் தான், சரிங்களா? இது ஒரு பெண் குழந்தையோட ஜாதக கட்டம். இந்த ஜாதகருக்கு, இந்த ஜாதகிக்கு என்னன்னா, அவங்க பேரண்ட்ஸ் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, இந்த குழந்தைக்கு அடிக்கடி உடல்நிலை கோளாறு, ஹெல்த் இஷ்யூஸ் பிரச்சனை நிறையா இருக்குது, ஹாஸ்பிட்டலும் கையுமா தான் சுற்றிட்டு இருக்கோம். ஸோ இதுக்கு வந்து எப்போ சரியாகும், டாக்டரெல்லாம் வந்து ப்ராப்ளம் இருக்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ வந்து இந்த குழந்தை சரி எப்படி இருக்கும் அப்படின்றதான் அவங்களோட கொஷின். சரி, எப்படி இருக்கும் இந்த ஜாதகக்காருக்கு, இந்த ஜாதகிக்கு இது நேரம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இப்போ நடைமுறையில் செவ்வாய் தசை, இந்த செவ்வாய் தசை நன்மை அளிக்குமா அளிக்காதா, அந்த கான்செப்ட் மட்டும் நம்ம எடுத்துப்போம். ஏன்னா அதில் பேச நம்ம லென்த்தாக பேசலாம். ஸோ நம்ம இந்த பேசுகிற டாபிக் ஏற்ற மாதிரி பேசுவோம். இந்த ஜாதகருக்கு செவ்வாய் தசை லக்னத்திற்கு அஞ்சு கூடிய அதிபதி பஞ்சமாதிபதி தசை தான், இதில் எந்த சந்தேகமும் இல்லை. அது லாபஸ்தானில் நிற்பது அப்படின்னு ஒரு பகுதியில் சிறப்பு அப்படின்னு சொன்னாலும், ஆனால் அது மார்கஸ்தானத்தில் தான் அமர்ந்திருக்கு. இது ஃபஸ்ட்டு மைனஸ் ஒன்று. நான் மாரகஸ்தானம் அமர்ந்தனால இவருக்கு வந்து பிரச்சனை ஏற்படும் அப்படின்னு சொல்லலை, அந்த மாரகஸ்தானம் அமர்ந்தது ஒரு குற்றம் ஒன்று. ரெண்டாவது, அந்த இடத்துல புதனோட பின்னப்படுது. இந்த செவ்வாய் அப்படின்னா செவ்வாய்க்கு யோகர்னா யாரை சொல்லலாம் அப்படின்னா குரு, சந்திரன், சூரியன். இந்த செவ்வாய்க்கு அவயோகர் அப்படின்னா புதன் ஃபர்ஸ்ட், அடுத்தது சனி, அடுத்தது சுக்கிரன், இவங்கெல்லாம் தான் அவயோகர். இந்த இடத்துல செவ்வாய் மாரகஸ்தானத்தில் அமர்ந்து அந்த புதனோட பின்னப்பட்டது அப்படின்றது தவறு, ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அப்போ இந்த செவ்வாய் தசை குருவோட தொடர்பு இருக்கா, பார்வை இருக்காருன்னா இல்லை, இது ஃபர்ஸ்ட் மைனஸ். ரெண்டாவது, ராசிப்படி பார்த்தா ராசிக்கு சுக லாபாதிபதி சுக பாதகாதிபதியாக வராரு. அவர் ராசிக்கு பத்து ராசிப்படி நல்லோர் இல்லை, லக்கணப்படி மட்டும்தான் நல்லோர். ஆனால் லக்கணப்படி ஒரு பஞ்சம விரையாதிபதியாக வருவார். இந்த விரையாதிபத்தியம் வேலை செய்யுமா பஞ்சமாதிபத்தியம் வேலை செய்யுமா அந்த சூ அந்த செவ்வாய் யாருடன் கூடப்பட்டிருக்காருன்றத கணக்கை வச்சு தான். அப்போ இந்த இடத்துல புதனோட பின்னப்பட்டு லக்கணத்துக்கு பாதகாதிபதியோட பின்னப்பட்டனால இந்த செவ்வாய்க்கும் ஆப்போசிட் பாயிண்ட் புதனாக வரனால இந்த இடத்துல செவ்வாய் அஷ்டமா பஞ்சமாதிபத்தியமாக வேலை செய்ய மாட்டார், விரையாதிபத்தியம் தான் வேலை செய்யும். ஸோ அப்போ இந்த இடத்துல செவ்வாய் தசையை ஃபஸ்ட்டு மைனஸை தான் கொடுக்கும். இதை நம்ம என்ன சொல்லுவோம் பொதுவாக, ஆ இப்போ பஞ்சுக்குடி அதிபதி மிகப்பெரிய யோகத்தை கொடுக்கும் அப்படியெல்லாம் கொடுக்காது, இது பஞ்சாயத்தை தான் இழுத்து விடும். இது ஃபஸ்ட்டு. சரி, அடுத்தது இந்த ஜாதகத்துக்கு உடல்நிலை கோளாறுன்னு சொன்னால் நம்ம சொல்லிடலாம் ஆட்டோமேட்டிக்காக, லக்கணத்தில் ஆறு கோடி அதிபதி இருக்காரு, அதனால ஹெல்த் இஷ்யூஸ் பிரச்சனை வரும், இது வரும், அது வரும், நிறைய பேர் நம்ம சொல்லலாம். பட் இப்போ இந்த இந்த குழந்தைக்கு ஆயுள் எப்படி இருக்குது, இதுதான் அவங்க கேட்ட கேள்வி. ஏன்னா ஹாஸ்பிட்டலில் நிறைய ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நிறைய விஷயம் சொல்கிறாங்க, உடல்நிலை கூட சில விஷயம்லாம் இருக்குதுன்னு சொல்ல வராங்க. ஸோ அதனால இவருக்கு ஆயுள் எப்படி இருக்குது அப்படின்னு தான் அவங்க பேரண்ட்ஸ் தேடுறாங்க. இந்த ஜாத ஜாததிக்கு ஆயுள் குற்றம் இருக்கிறது, ஆயுள் பங்கம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை தான் இந்த ஜாததிக்கு இருக்குது.
இதுதான் உண்மை. என்ன காரணம், எப்படி நடக்கும்? லக்கணாதிபதி நீசம் ஆயிட்டாரு, இருந்தாலும் ஒரு நீச்ச பங்க யோகத்தில் தான் நிற்கிறார். வீடு அதிபதி ஆட்சி பெற்றார், நீச்ச பங்க யோகத்தில் நிற்கிறார், சிறப்பு தான், அதில் எந்த குறையும் இல்லை. ஆனால் ஒரு ஜா ஒரு ஒரு ஆயிலை கணக்கு பண்ணுறோம் அப்படிங்கும்போது இந்த தசா புத்தி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ங்க. அந்த நடக்கக்கூடிய தசா புத்தி லக்கணத்திற்கும் ஒரு ஆப்போசிட்டான இடத்துல அமர்ந்து, எட்டாம் இடம் தான் ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானத்துக்கும் அது ஆப்போசிட்டான நிலையில வந்து, மூன்றாம் இடம் தான் திரேகஸ்தானம்னு பேர். அது எட்டுக்கு எட்டுன்னு சில பேர் சொல்லுவாங்க. எட்டுக்கு எட்டுன்னு சொல்கிறாலும் ஆயுளுக்கு மறு ஆயுள் என்பது பெயர். ஆனால் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு எட்டாம் இடம்ன்ற ஆயுள், மூன்றாம் இடம்ன்றதான் திரேகம். இந்த உடல், இந்த உடலை விட்டு இந்த உயிர் எப்போ போகும் அப்படி சொல்கிறது தான் மூன்றாம் இடம். அப்போ மூன்றாம் இடத்துக்கும் கை வச்சிடும். அப்போ லக்கணத்துக்கும் மூன்றாம் இடத்துக்கும் எட்டாம் இடத்துக்கும் இந்த மூன்றுக்குமே அந்த தசாபுத்தி மைனஸான அமைப்பில் வருது அப்படின்னா அவருக்கு ஆயுள் குற்றம் ஏற்படும் அப்படின்றது விதி. இதுக்கு ஏற்ற மாதிரி இந்த லக்னாதிபதி நீச்சம் பங்க ஆனாலும் நீசந்தான் பெற்றிருக்கார் ஃபர்ஸ்ட், சரிங்களா? இது ஒரு பெரிய மைனஸான ஒரு விஷயம். சரி, அதை கணக்கில் அப்படியே வச்சுக்கோங்க. சரி, ஏன் இவருக்கு ஆயுள் குற்றம் இருக்குன்னு சொன்னேன்னா, நடைமுறையில் செவ்வாய் தசை, லக்கணத்துக்கு பஞ்சம விரையாதிபதி மாரகஸ்தானத்தில் அமர்ந்து லக்கணத்து பாதக மாரகாதிபதியும் அந்த புதனோட பின்னப்பட்டது ஒரு வகையில் குற்றம். சார் சூரியன் நிற்கிறாரு, சூரியன் நிற்கிறாரா இருந்தாலும் செவ்வாய்க்கு அவயோகர் புதனோட பின்னப்பட்டு நிற்கிறார், ஃபர்ஸ்ட் மைனஸ். அப்போ இந்த இடத்துல செவ்வாய் தசை சிறப்பினை கொடுக்காது. ஒன்று. எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு வேணா இவர் யோகாதிபதி அப்படின்னு சொல்லி எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம்ன்றது கடகமனை வரும். கடகமனைக்கு கடகமனையின் அதிபதி அந்த சந்திரன், அவரே அந்த சனியோட பின்னப்பட்டது அப்படின்றது தவறு. என்ன காரணம்? எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், எட்டாம் இடத்தை கை வச்சிங்கன்னா புரியும் கடகமனை. அந்த கடகமனைக்கே அஷ்டமாதிபதி மாரகாதிபதியா சனி வருவார். அப்போ எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானாதிபதியா மாரக ஸ்தானத்துல அவர் வீட்டை பார்க்குறார் அப்படின்னு நம்ம இந்த இடத்துல பேசினாலும் அவரே ஃபர்ஸ்ட் எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு மாரகஸ்தானம். ஒரு லக்கணத்துக்கு ஆயுளை கணக்குறேன்னா வெறும் லக்கணத்தை லக்கணத்துக்கு மட்டும் மாரகஸ்தானம் பார்க்கக்கூடாது. ஆயுள் ஆயுள் ஆயுளை பற்றி தான் கேட்குறோம். அப்போ ஆயுள்ன்றது எது? எட்டாம் இடம். அப்போ எட்டாம் இடம் ஆயுளுக்கும் மாரகஸ்தானத்தை பார்க்கணும். அப்போ எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானாதிபதி ரெண்டாம் இடத்துல நிற்கிறார், வீடு ஆட்சி. ஆனால் எட்டாம் இடத்துக்கு அவர் அவர் மாரகஸ்தானத்தில் அமர்ந்தது அப்படின்றது தோஷம்தான். அடுத்தது, சரி குரு பார்வை இருக்கே அப்படின்னு ஒரு கேள்வி வரும். குரு பார்த்தாலும் எட்டாம் இடத்தை தான் இப்போ நம்ம ஆயுளை பற்றி பேசுறோம். அப்போ எட்டாம் இடத்துல ஆறு எட்டும் யார் வருவாங்கன்னா சனியும் குருவுமே வருவாங்க. அப்போ எட்டு கூடிய அதிபதியும் போய் மைனஸ் பாயிண்ட்ல நிற்கிறார். ஸோ அப்போ இந்த ஆயுளுக்கு பங்கம் ஏற்படணுன்ற விதியை பயனும் இந்த இடத்துல நிற்கிறார். இது ஒன்று. ரெண்டாவது, மூணாவதுன்றது திரேகஸ்தானம் சொன்னோம். எட்டுக்கு எட்டு நீ எடுத்தாலும் சரி, எட்டாம் மூன்றாம் இடம் எப்படி இருக்கு அப்படின்னு பாருங்க. மூன்றாம் இடம்ன்றது கும்பமனையாக வரும். இந்த லக்னத்துக்கு கும்பமனையின் அதிபதி கும்பமனைக்கு பாண்டுல நிற்கிறார், சந்திரனோட நிற்கிறார், குருவோட நிற்கிறார். இந்த இடத்துல தசாபுநாதன் யாரு? செவ்வாய். லக்கணத்துக்கு மாரகஸ்தானத்துல. மூன்றாம் இடம்ன்றதுதான் திரேகஸ்தானம். அந்த திரேகஸ்தானன்றது மூன்றாம் இடம் கும்ப கும்பமனைக்கே மாரகாதிபதி யாரு? செவ்வாய் தான். அந்த செவ்வாய் லக்கண இயற்கை மாரகஸ்தானத்துல.
மூன்றாம் இடம் திரேகம். அப்போ இந்த உடலை விட்டு உயிர் போகக்கூடிய அம்சம்ன்றது மூன்றாம் இடம். அப்போ மூன்றாம் இடத்துக்கும் மாரகாதிபதியோட தசை தான். அந்த மூன்றாம் இடத்து இன்னொரு கும்பத்துக்கு மறு மாரகஸ்தானம் எதுன்னா புதனா வருவார். செவ்வாயும் புதனும். அப்போ அந்த ரெண்டுமே இந்த மூன்றாம் இடம் திரேகஸ்தானுக்கு இரு உடல்கள் இரு மாரகங்கள் பின்னப்பட்டு லக்கணத்து லக்கணம்ன்ற உயிர் மாரகஸ்தானத்துலேருந்து தசா புத்தி நடக்குது. அப்போ நிச்சயமாக இவருக்கு இந்த இடத்துல ஆயுள் குற்றம் ஏற்படணுன்றது அமைப்பு இந்த இடத்துல இருக்குது. சரி, எப்போ ஏற்படும்? இது அடுத்த கேள்வி. இப்போ நடக்குது செவ்வாய் தசை ராகு புத்தி. ராகு ஆறாம் இடத்துல நிற்கிறார். ஸோ டெஃபினட்டாக இந்த இடத்துல ஹெல்த் இஷ்யூஸ் பிரச்சனை வரணும், வந்துட்டு இருக்கு. அதுவும் சஷ்டாங்க தசா புத்தியாகவும் இருக்குது. ஓகே, அடுத்தது குரு புத்தி. குரு புத்தியில் எதுவும் பண்ணாது. என்னதான் இருந்தாலும் லக்னாதிபதி புத்தி ஒரு பஞ்சமாதிபதியோட தசைனால செவ்வாய் நாலாம் பார்வை குருவின் பார்வை மேலே இருந்தாலும் குரு புத்தி ஒன்றும் பண்ணாது. சனி புத்தி தான் இந்த இடத்துல பஞ்சாயத்தில் தோடும், பிரச்சனையே கொடுக்கும். ஆயுள் குற்றத்தை ஏற்படக்கூடிய அம்சமும் அந்த நேரம் தான். சனி புத்தி ரொம்ப கவனம் தேவை. ஹெல்த் இஷ்யூஸ் பிரச்சனையாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், ரொம்ப அடிக்கடி நல்லா இது பண்ணி பாருங்கள், ஒரு செக்கப்பாக இருக்கட்டும், உடனுடனே பாருங்கள் அப்படின்ற அவங்ககிட்ட சொன்னோம். ஏன் சனி புத்தி இந்த இடத்துல சொல்கிறோம் அப்படின்னா, லக்கணப்படி பார்த்தீங்கன்னா லக்கணத்திற்கு தனாதிபதி எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்து மாரகாதிபதி பண்ணணும். லக்கணத்துக்கு இயற்கை மாரகஸ்தானம் ஏழு பதினொன்று தான், அதில் தான் இப்போ தசாநாதன் அமர்ந்துட்டார். இன்னொன்று எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம், ஆயுள் ஸ்தானுக்கு மாரகஸ்தானன்றது எதுனா அந்த கடகத்துக்கு சிம்மமும் ப்ளஸ் மகரமும் வரும். அப்போ எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானுக்கு மாரகஸ்தானத்தில் சனி அமர்ந்து அந்த இடத்துல எட்டுக்கூடிய அதிபதியும் தொடர்பு பெற்று அதை செவ்வாய் நாலாம் பார்வையாக பார்வை செய்யறது அப்படின்றது. அப்போ அந்த சனி டோட்டலாக கெட்டிருப்பார். இந்த இடத்துல குரு நிற்கிறாரு, அவர் வளர்பிறை சந்திரன் நிற்கிறார், அதெல்லாம் கான்செப்ட். எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானத்துக்கு எல்லாமே ஆப்போசிட்டாக வந்து நின்ட்டாங்க. அப்போ இந்த இடத்துல சனிக்கும் ஆப்போசிட் பிளான்ட் யாருன்னா இவங்க எல்லாரும் தான், சந்திரன், குரு, செவ்வாய் எல்லாருமே சொல்லலாம். அப்போ மூன்றாம் இடம் திரேகஸ்தானம், திரேகாதிபதி தான் சனி. அந்த திரேகஸ்தானுக்கே பன்னெண்டு கூடிய அதிபதியாக வருவார் சனி. திரேகஸ்தானுக்கு ஆறு கூடிய அதிபதி யாருன்னா சந்திரன் தான். மூன்றாம் இடம் கும்பமனை. அதனை அந்த செவ்வாய் நாலாம் பார்வையாக சனி சனியை பார்க்கும் பொழுது இந்த சனியும் ரிப்பீட்டாக வேற செவ்வாயை பாடுறாரு, இதுவும் ஒரு பிரச்சனை தான். ஸோ அப்போ இந்த ரா செவ்வாய் தசையில் சனி புத்தியில் ஆயுள் குற்றம் ஏற்படக்கூடிய அம்சம் உண்டு ஃபர்ஸ்ட்டு. சரி, இதை தாண்டிட்டா இதை அந்த சனி புத்தியை எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் தாண்டாலும் புதன் புத்தின்னு ஒன்று இருக்குது. புதன் லக்கணத்துக்கு பாதத மாரகாதிபதி, லக்கணத்துக்கு மாரகஸ்தானத்தில் அமர்ந்து மூன்றாம் இடம் திரேகஸ்தானத்துக்கு மாரகாதிபதியாகவே ரெண்டு செவ்வாயும் புதனும் வரனால இந்த இடத்துல புதன் புத்தியும் பிரச்சனை தான். அப்போ இந்த ஜாதகக்காரருக்கு இந்த ஜாத இந்த பெண்ணுக்கு இந்த குழந்தைக்கு செவ்வாய் தசையில் குரு புத்தி சனி புத்தியும் செவ்வாய் தசை புதன் புத்தியும் இவர்களுக்கு ஆயுள் குற்றம் ஏற்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கிறது. சப்போஸ் ஒரு வேளை இதை தாண்டிட்டாங்க, கடவுள் புண்ணியத்தில் இதை தாண்டிட்டாங்கன்னா அது தவிர எந்த குறையும் ஏற்படாது. ராகு தசையாக இருக்காரு, குரு தசை எல்லாமே நிச்சயமாக நல்லாயிருக்கும். ஸோ இதுதான் விஷயம். அப்போ இந்த இடத்துல ஒரு பிரச்சனையை கொடுக்கணும், ஒரு ஆயுள் தண்டத்தை கொடுக்கணும், ஆயுள் விபத்து இல்லை விபத்து கண்டத்தை கொடுக்கணும், இல்லை உடல்நிலை கோளாறை கொடுக்கணும், ஏதோ ஒன்று. ஏன்னா இப்போ ரெண்டு நாலு வயசு குழந்தைக்கு ஒன்றும் பெரிய பிரச்சனை வரப்போகிறது இல்லை, வந்தால் ஹெல்த் இஷ்யூஸ் மட்டும்தான் வரும். இதே ஒரு நாற்பது வயசான ஏதாவது கடன் பிரச்சனை வரும், இல்லை நோய் நொடி ஏதாவது ஹார்ட் அட்டாக் ப்ராப்ளம் வரும்னு சொல்லலாம். பட் இவங்களுக்கு அதெல்லாம் இப்போ வரப்போகிறது இல்லை. ஸோ அப்போ இந்த குழந்தை ஹெல்த் இஷ்யூஸ் பிரச்சனை வரணும். இந்த செவ்வாய் தசையும் ச செவ்வாய் தசை சனி புத்தின் புதன் புத்தியும் ஆயுள் குறைபாடு ஆயுள் குற்றம் ஏற்படணுன்ற விதிப்பயன் இந்த இடத்துல ரொம்ப தெளிவாக இருக்குது. இதை கறந்துட்டாங்க அப்படின்னா நிச்சயம் உங்கள் வாழ்க்கையினாலும் சீரும் சிறப்புமாக இருக்கும். அதனால் அந்த காலம் ரொம்ப கவனமாக இந்த குழந்தைய பார்த்துக்கோங்க அப்படின்றதான் இந்த அவங்க பேரண்ட்ஸு சொன்னது. சரிங்களா? இதை வந்து அவங்க பேரண்ட்ஸோட ஜாதகத்தை நம்ம பார்த்தோம். சரி, ஏன்னா இந்த மாதிரி ஒரு ரொம்ப சென்சிட்டிவான ஒரு கேள்வி அப்படின்னா அவங்களோட பேரண்ட்ஸோட ஜாதகத்தை எடுத்து பார்த்தோம். உங்கள் ஜாதகத்தையும் கொடுங்க அப்படின்னு வாங்கி பார்த்தோம் அவங்க அப்பா ஜாதகத்தை. அது பார்த்ததுல அவருக்கு ஏதாவது புத்திர தோஷம் இங்கே இருக்கா அப்படின்னு பார்த்தா அவங்க ஜாதக கட்டம் அப்படின்றது அவரோட ஜாதக கட்டம் துலா லக்கணம். துலா லக்கணம் சனியும் சந்திரனும் மூன்றாம் இடத்துல பின்னப்பட்டு அஞ்சுல ராகு இருந்தது. யாரு? அவங்க இவரோட அப்பா ஜாதகத்தில் நான் சொல்கிறேன். துலா லக்கணத்துக்கு மூணாம் இடத்துல சனி சந்திரன், ஐந்தாம் இடத்தில் ராகு. இப்போ நடக்கக்கூடிய தசா புத்தி ராகு தசை தான் நடக்குது. ராகு தசையில சுக்கிர புத்தி என்னமோ ஓடிட்டு இருந்தது. ஸோ இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய தசா புத்தி அடிப்படையில் அப்படின்னு பார்க்கோம் அப்படின்னா அவருக்கு அஞ்சுல ராகு நின்னது தோஷம் இல்லை, ஆனால் அஞ்சு கூடிய சனி சந்திரனோட பின்னப்பட்டது தோஷம். அது மட்டும் இல்லாமல் அதனை குருவும் புதனும் சமநோக்கான பார்வை பார்த்துட்டு இருந்தாருங்க அவங்களுக்கு. அதுக்கு என்ன அர்த்தம்னா ஐந்தாம் இடம் தான் புத்திரஸ்தானம். புத்திரக்காரகன் குரு லக்னத்திற்கு துலா லக்னம் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து புத்திரஸ்தானத்தையும் பார்க்கிறார், புத்திரஸ்தானாதிபதியும் பார்க்கிறார். இது தவறு. இன்னொன்று, புத்திர ஸ்தானாதிபதி சந்திர சனி அந்த அந்த கும்ப மனைக்கே சந்திரனோட பின்னப்பட்டு நிற்பது அப்படின்றதும் தவறான ஒரு விஷயம்தான். ஸோ அவர் ஜாதகத்துலையும் புத்திர தோஷம் அந்த இடத்துல தழுவப்பட்டு இருக்கிறனால ரொம்ப கவனமாக இந்த குழந்தைய பார்த்துக்கோங்க அப்படின்றத நம்ம இந்த இடத்துல சொன்னோம். சரிங்களா? ஸோ இதுதான் விஷயம். அப்போ ஒரு ஜாதகத்தில் மாரகாதிபதி தசை நடக்குது, இல்லை பாதகாதிபதி தசை நடக்குது, இல்லை இல்லை யோகாதிபதி தசை நடக்குதுன்றது விஷயம் இல்லை. அந்த தசா எந்த இடத்திலிருந்து நடக்குது, அது எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானாதிபதி என் ஃபர்ஸ்ட் எந்த நிலையில இருக்கார், மூன்றாம் இடம் திரேகஸ்தானம் என்ன நிலையில இருக்கு, லக்கணம்ன்ற உயிருக்கு அது எந்தெந்த தசா புத்தி நடக்குது, இதெல்லாமே வச்சு தான் ஒருத்தருக்கு மரணம் வருமா, கண்டத்தை கொடுக்குமா, ஆயுள் குற்றத்தை கொடுக்குமா, ஆயுள் பிரச்சனையை கொடுக்குமா அப்படின்றதை தீர்மானிக்கப்படுகின்றது. சரிங்களா? நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு தலைப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.